சாரி, நான் M25க்கு வந்தா பிறகு லைஃபுக்கு வாரேன்னு சொன்னேன் நான். ஆனால் வர முடியலையே. ரெண்டாள் நான் நித்திரை கொண்டு விட்டேன் காருக்குள். கொஞ்ச நேரம் நித்திரை கொண்டுட்டு லைஃபை கொண்டு பார்த்தா அப்படியே நித்திரை ஆயிட்டேன். நான் நல்லா நல்லா நித்திரை கொண்டு விட்டேன். இப்போ ஒழும்பி பார்த்தா இவரை கேட்குறேன், M25யும் போய் M11உம் போய் இப்போ இல்ஃபர்ட்டு கிட்ட வந்துட்டோம். இன்னும் இல்ஃபர்ட்டுக்கு 25 மினிட். அழகான அங்கே பாருங்க, அந்த மலை பக்கங்களை இயற்கையை பாருங்க. இயற்கை எப்படி இருக்கு இந்த பச்சை பசேரன்ற ஒரு இயற்கை அழகு. இதில் ஏதோ போட்டிருக்கணும், ஏதோ விதைச்சிருக்கிறோம். என்ன விதைச்சிருக்கிறோம் தெரியல. ஏதோ பச்சை பசேரன மேகமூட்டங்கள். ஒரே ரோடு. இப்போ நார்த் சர்க்கிள், சவுத் நார்த் சர்க்கிளுக்குள்ளால போகிறோம். ஏன்னா
In 2 miles.
ஒரு 1 hour நித்திரை கொண்டதால, 1 hour நித்திரை கொண்டதால இவர் எவ்வளவு தூரம் வந்து M25 காட்ட முடியலாம போயிட்டு M11ஐயும் காட்ட முடியலாம போயிட்டு என்னால் மிஸ் பண்ணிட்டேனே எல்லாத்தையும். M1 M11 5. Hello Abdul Hareem. இன்றைக்கு மழை என்று வெதர் காட்டினது. 7 மணியாயும் இன்னும் சூரியன் வெளியில வர காண இல்லை. அப்போது அதால் M11ல வரைக்குள்ள வந்துச்சு. இப்போ M1ல வரைக்குள்ள என்ன ரோட்டை பாருங்க, 3 வழிச்சாலை.
ஃபஸ் அப்படின்னா தெரியல. ஃபஸ் கொஞ்சம் கேமரா ஹோல்ட் பண்ணுறது ஆடுதானே. பச்சை பசேரு நீங்க லைஃப்ல இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. நிக்குது. இவருக்கும் நித்திரை வந்துட்டு எனக்கும் நித்திரை வந்துட்டு. 20 மினிட். இல்லை, கோவை இல்லை, நான் லண்டன்ல இருந்து போடுறேன். டிராஃபிக் தான். லண்டனுக்குள்ள உள்ளுக்குள்ள வந்துட்டவன்டாலே டிராஃபிக்காக தான் இருக்கும். லண்டன் ஒரு busy city, busy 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 London. ஃபுல்லாக டிராஃபிக். நவிகேஷன் அப்படியே ரெட்டாக காட்டுது. ஃபுல்லாக டிராஃபிக். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே டிராஃபிக். எப்படி டிராஃபிக்னு பாருங்க. எப்படி போகிறான்னு, எப்படி போகுது இந்த தங்கி போடுறார் அவர். இந்த ரைட் பக்கத்தால் வந்து லெஃப்டால் குறுக்கு அப்படியே போயினோம். 50ல் ஒரு ஸ்பீட் லிமிட் கேமரா இருக்குது. ஸ்பீட் கேமரா ஒன்று இருக்குது 50ல். 50 ஸ்பீட் கேமரா இதில் அந்த ஸ்லோ பண்ணி இதில் ஒரு கேமரா ஒன்று இருக்குது. நான் பெரிய கேமரா ஒன்று. நான் இப்போ லண்டனுக்கு ஒரு இப்போ போன வருஷம் வந்ததுக்கு இந்த வருஷம் தான் இப்போ போகிறேன். 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு லண்டனுக்குள்ளே போய். பயங்கர டிராஃபிக் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, போட் சென்ட்ரல் லண்டன்.
சென்ற London. நாங்கள் இப்போ போகிறது இல்ஃபர்ட்ன்ற ஒரு இடத்துக்கு. எல்ஃபர்ட் பயங்கர டிராஃபிக் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பீட் லிமிட் கேமரா இருக்குது. 50லான் போகணும். ஆனால் நாங்கள் போகிறது இப்போ 15ல் போகிறோம். ஆனால் 50லான். ஒரு கேமரா இறங்கிக்குள்ளே இல்ஃபர்ட்டுக்குள்ள இறங்கும் பொழுது இருக்குது அந்த கேமரா. இந்த பாருங்க இருக்கு. இந்த ஜெலோ பெரிய ஒரு கேமரா இந்த இருக்கு பாருங்க. கேமரா வந்துட்டு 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 அந்த வந்துட்டு போயிட்டு. அந்த கேமரா அடிச்சா சரி, வீட்டுக்கு பில் வரும். கேடுபட்டுட்டது. இனி நாங்கள் A46 south அந்த ரோட்டுக்குள்ளால அப்புறம் இங்கே பாருங்க வீடுகள் வந்துட்டுது. இறங்கிக்கலாம் வடிவா தெரியும்.
In half a mile.
நாங்கள்
Exit left to junction 4 to
2015 16 இங்கே தான் இருந்தாங்க.
Exit to connect to junction 4 to A406 south.
அந்த இல்ஃபர்ட்டுக்குள்ளால இப்போ போகிறோமே. அந்த நாங்கள் போகிற அந்த என்னது கேங்ஸ்டர் ஸ்டேஷனுக்குள்ளால அதுக்குள்ளாலே போவோமே. ஆ, அதுக்குள்ளலாம் போக போகிறோம். நான் நினைச்சேன் அந்த பெரிய பாலம் இருக்கல்லோ அதுக்குள்ளால அந்த வரைக்குள்ளே போகும். அதான் அந்த கரோக்கு போகிற பாலம் ஏன்னா அது. இந்த டெஸ்கோ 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 தெரியுதா? Tesco super market, பெரிய ஒரு டெஸ்கோ சூப்பர் மார்க்கெட். இப்போ நாங்கள் A46க்குள்ளால விட போகிறோம்.
விளங்கில்ல? எவ்ரோ சிக்ஸ்களை போகாதனே. அதை நான் அந்த பிரிட்ஜால தான் போகும்னு நான் நினைச்சேன்.
In 2.3 miles.
நாங்கள் இல்ஃபோர்ட் லைனுக்குள்ளே போக போகிறோம்.
Left.
Parking side இஞ்சால கேன்சலுக்கு போகிறோண்டா தான் அது இதுக்குள்ளால போவோம். நேராக போகும்னு நினைக்கிறேன். அந்த இருக்கு நேராக தான் போய் சொல்லுது. இங்கால திரும்புறேன்னா நாங்கள் இங்கால வெயிட் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் முதல் இருந்த எவ்வளோ வாகனங்கள் நிற்குதுன்னு பாருங்க. முதல் நாங்கள் இந்த இங்கே தான் இருந்து நாங்கள் இல்ஃபோர்ட்லான் இருந்து நாங்கள். இது சென்ட்ரல் லண்டனுக்கு இதுக்குள்ளால போகலாம். அவ்வளோ வாகனங்கள் நிற்கிது பாருங்க. நாங்கள் இப்போ இந்த மேல் பிரிட்ஜால நேராக போகிறோம். ரைட் லெஃப்ட் எடுக்காமல் நேராக போக போகிறோம். ஒரு இதால் ஏறுது. இவங்க எல்லாரும் கீழால வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது கீழ் ரோட்டு, கீழே போக போகுது. அவங்க வெயிட் பண்ணுறாங்க. நாங்கள் மேலே ஏறுறோம் பாருங்க பிரிட்ஜில். இது உள்ளுக்கு கீழே தெரியுதா கீழ் ரோட்டு? வடிவா தெரியல கேமராவால். அது கீழே பாருங்க எப்படி இருக்கு வீடுகள் எல்லாம் வந்து ஃபுல்லாக ஒரே மாதிரி வீடுகள் இங்கே. நாங்கள் இப்போ மேலே ஏறிட்டோம். இது கீழே நாங்கள் மேலே ஏறி இந்த பாருங்க வீடுகளை. இப்போ நாங்கள் நேராக போகிறோம். நாங்கள் அதுக்குள்ளால போயிருந்தோம்டா, இல்லை லெஃப்டால போயிருந்தோம்டா முதல் அங்கே தான் இருந்து நாங்கள் அந்த வீடை பார்த்துருக்கலாம். இப்போ நாங்கள் அவுட் ஆஃப் லண்டனுக்கு போயிட்டோம். சரியா இங்கே வர எங்களுக்கு 3 மணித்தியாலம் பிடிச்சிச்சுது. இப்போ நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டில் இருந்து இங்கே வர மோட்டர் சைக்கிள் ஒன்று போகுது பாருங்க. பைக், மோட்டர் பைக் அவ்வளோ ஸ்பீட்டாக போகிறார் அவர். ஓகே, எல்லா ஃபுல் வீடியோவுமே இந்த சேனலில் போடுறேன் நான். என்னோட வீட்டேருந்து வலிக்கிட்டதுல இருந்து இனி இப்போ போயிட்டு அங்கே திரும்பியும் நாங்கள் வீட்டை போவோம். நைட்டுக்கு தான் வீட்டை போவோம். இப்போ நேரம் காலையில் 7:53 இப்போ நேரம்.
7:53 ஆயிட்டுது. நாங்கள் புடியப்புறம் 4 மணி போல வழி இருந்திருப்போம் வீட்டை. ஆனால் நாங்கள் 1 hour break ரெண்டு தான் வாரம்.
In 1,000 feet, left lane to exit left.
இதுங்களிலும் வீடுகளில் எல்லாமே. திருப்பி மறுபடியும் ஒரு பிரிட்ஜ் மேலே ஏறிட்டோம். கீழே வீடு, மேலே பிரிட்ஜ் மேலே ஏறிட்டோம்.
Exit to the left onto A118.
மறுபடியும் கீழே தெரியுமா? கட்டுகள் போட்டுக்கிறபடியாக கீழே தெரியாது. அப்பார்ட்மெண்ட் மட்டும் தெரியுது பாருங்க. அதுக்குள்ளால மேலால தெரியுது. இறங்க போகிறோம் பாருங்க. கீழே
In 900 feet.
Apartment மட்டும் தெரியுது இறங்கிக்குள்ள.
Then keep left.
எப்படி பில்டிங்குகள் பாருங்க. ஆமை ஆமை. இந்த மேலாலே மங்காலே ரோட் போகுது. அங்கே தெரியுதா?
Keep right.
மேலாலேயும் போகுது, அங்காலே சைட்டாலே road.
Then keep left to A118 East, Ilford Hill.
Ilford K இங்கால தெரியுதா? இந்த அந்த மேலால போகுது. நாங்கள் உள்ளுக்குள்ளால போய் மற்ற பக்கத்துக்குள்ளால போவோம்.
Keep left to A118 East, Ilford Hill. In 400 feet. Use either lane to turn right onto A118 East, Ilford Hill.
பயங்கர டிராஃபிக்குள்ள மாட்டியாச்சு. நானும் காட்டுவோம். பின்னுக்கு இருக்கிறேனா? பின்னுக்கு இருக்கிறேனா? முன்னுக்கு இருந்தா தெரியும் வடிவா. நான் காருக்கு பின்னாலே மகனோட இருக்கிறேன். அவர் நித்திர. அப்போ அதனால தான் வடிவா காட்டு இல்லாமல் இருக்கு. வடிவா காட்டு இல்லாமல் இருக்கு ரோட்டுகள் எல்லாத்தையும். இதால் போனால் ஈஸ்கியா முருகன் கோயிலுக்கு போகலாம்.
Turn right onto A118 East, Ilford Hill.
பாருங்க டிராஃபிக். இனி இங்கே ஒரே அப்படி இது. இப்போ நாங்கள் இல்ஃபர்ட் டவுன் சென்டர் வரைக்கும் வந்துட்டோம். அப்படி இருக்கு பாருங்க பில்டிங்கு. இதால் காட்டினா தெரியுமா நினைக்கிறேன். எப்படி அப்படி இருக்கு. இதால காட்டினா தெரியும்.
Use the right two lanes to stay the right to A123, Cranbrook Road.
எங்க பயங்கர ரஃபிக்காக இருக்கு. இதால காட்டினா தெரியுதா உங்களுக்கு? இது ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட். இது London சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். London சிட்டி எனும் சிட்டி லண்டனில் இல்ஃபர்ட்னு ஒரு இடம். எப்படி இருக்கு அந்த பில்டிங் எல்லாம்? அந்த பில்டிங்கை பாருங்க, அங்கே இருக்க ஒரு பில்டிங் மரங்க. இதெல்லாம் பழைய கட்டிடங்கள். இதெல்லாம் போலீஸ்ன்னு சொல்லி அடிச்சிருக்கு. இதெல்லாம் பழைய கட்டிடங்கள்.
Keep right to A123, Cranbrook Road.
இப்போ வருஷத்தான் எப்படி ஒரு 50 வருஷத்துக்கு மேலே வரும் இந்த கட்டடங்கள் எல்லாம் இங்கே இருக்கிற கட்டடங்கள். வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. பூரா bus, London bus, double deck bus போகுது.
In 300 feet. Use the left two lanes to stay to the left to A113, Winston Way.
London double deck bus.
Then at the roundabout take the first exit.
இதுதான் இந்த டவுன் சென்டர், இதுக்குள்ளே தான் இருக்கு.
Take the first exit onto A118, Winston Way.
Bicycle ஒருத்தர் போறார் பாருங்க, ஹெல்மெட்டும் போடல. போலீஸ் பிடிச்சா சரி, பைக்குக்கெல்லாம் இங்கே ஹெல்மெட் போடணும். Sainsbury super market.
At the roundabout take the first exit onto A118, Winston Way.
இதுக்குள்ள நேரம் 8 மணி. 8 மணி நேரம். Cine World theatre, theatre.
Mile.
இந்த பாருங்க, cine world.
At the roundabout take the third exit onto A118, Winston Way.
இங்கெல்லாம் நாங்கள் படம் பார்க்க வந்திருக்கிறோம். என்ன படம்? அஜித்தோட படம். என்னப்பா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. இவர் அஜித் ஃபேன். அஜித்தின படம் வந்தால் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவோம் அந்த தியேட்டரில். என்ன படத்துக்கு வேட்டியெல்லாம் கட்டி கொண்டு வந்த நீங்க? வேதாளமா? ஏதோ ஒரு படத்துக்கு அஜித்து வீரம், அஜித்தின் வீரம் படத்துக்கு.
At the roundabout take the third exit onto A118, Winston Way.
இந்த பில்டிங்கை பாருங்க.
Then use the right Two lanes to stay to the right, A112 towards Dagenham.
அஜித்திட வீரம் படத்துக்கு எல்லாரும் எல்லா பாய்ஸுமே வேட்டியும் வெள்ளை செட்டும் வெள்ளை வேட்டியும் கட்டிக்கொண்டு விசில் அடிக்கும் தியேட்டரில். First day first show Ajith படம் வேண்டா, நானும் அப்படிதான். விஜயின் படம் வேண்டா வந்துடுவோம். விஜய் இவரை கூட்டிக் கொண்டு அவர் அஜித் படத்துக்கு என்ன கூட்டிட்டு நான் அவரை விஜயின் படத்துக்கு கூட்டிக் கொண்டு போயிடுறது. அலட்டுன்னு. ஓகே, தொடர்ச்சியாக என்னுடைய சேனலை பாருங்க எல்லாரும். நான் இப்போ உங்கள்கிட்ட இருந்து விடைபெறப் போகிறேன்.
Use the right two lanes to stay to the right, A112 towards Dagenham.
Okay, எல்லா ஃபுல் வீடியோவுமே இந்த சேனலில் வரும், போய் பாருங்கோ, கட்டாயம் பாருங்கோ.
Then use the left lane to stay to the left, A1083, Green Lane.
பாய். எல்லாம் ஒரு ஒரு கடைகள் இங்கே குட்டி குட்டி கடைகளுக்குள்ள வந்துட்டோம். அவங்களோட வீட்டுக்கிட்டேயும் வந்துட்டோம். வேண்ட சித்தப்பா வீட்டுக்கிட்டேயும்.
பிச்சைக்காரன்.
எங்கே
பிச்சைக்காரன் போய் பார்த்துட்டு ஒரு கடை போய்.
இங்கே பாருங்க, அதில் ஒரு ஹோம்லெஸ் சார், ஹோம்லெஸ் பிச்சைக்காரன்னு சொல்ல இல்லாதீங்க, அதை வீடு இல்லாதவ என்று சொல்லலாம்.
Use the left lane to stay to the left A1083, Green Lane.
police car போகுது பாருங்க, முன்னுக்கு போகிறது police car.
Then at the roundabout take the second exit onto Sunnyside Road.
Police car போகுது முன்னுக்கு.
At the roundabout take the second exit.
சரி, நான் பாய்.
Then at the roundabout, go straight on onto Sunnyside Road.